நேரடியாக சந்தித்து கிராம மக்களுடைய குறைகளை கேட்டறியக்கூடிய நிகழ்ச்சியாக தினமும் 10 முதல் 15 கிராமங்களுக்கு தொடர்ச்சியாக கடந்த 6 மாத காலமாக தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும், குறிப்பாக தென் தமிழகத்திலே சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டு வருகிறேன். நேற்றைய தினம் வாசுதேவம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாசுதேவம் ஒன்றியத்திலும், அதேபோல நேற்றைய முன்தினம் சங்கரன்கோயில் ஒன்றியத்திலேயும் சுற்றுப்பிரயாணம் மேற்கொண்டேன். இன்று சங்கரன்கோயில் நகரம் மற்றும் குருவிகுளம் ஒன்றியத்தினுடைய தென்பகுதியிலே சுற்றுப்பிரயாணம் மேற்கொள்ளவிருக்கிறேன். கிராமங்களுக்கு சுற்றுப்பிரயாணம் மேற்கொள்ளுகின்ற பொழுது கிராம மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் இதுநாள் வரையிலும் தீர்க்கப்படாமல் இருப்பது தெரிய வருகிறது. குறிப்பாக சங்கரங்கோயிலினுடைய மிக அருகாமல் இருக்கக்கூடிய கரிவலவந்தனூருக்கு அருகாமல் இருக்கக்கூடிய சின்ன ஒப்பனையாள்புரம், முகலிங்காபுரம், பெரிய ஒப்பனையாள்புரம், நிற்கட்டும் சேவல் காலனி மற்றும் சங்கனாப்பேரி, அம்மன்குளம், சங்குபுரம் உள்ளிட்ட பல கிராமங்களில் 4 வாரங்களுக்கு ஒரு முறை மட்டுமே குடிநீர் சப்ளை செய்யப்படுகிறது. வீடுதோறும் குழாய் இணைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், அவர்கள் வாழக்கூடிய பகுதிகளுக்கு குடிநீரே வருவதில்லை. தாருகாபுரம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை மட்டுமே குடிநீர் சப்ளை செய்யப்படுகிறது. அதேபோல் இந்த மக்கள் வாழக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் வடிகால், அதாவது சாக்கடை வசதிகள் செய்து தரப்படாத காரணத்தினால் தெருவெல்லாம் சாக்கடை என்ற ஒரு மோசமான நிலைமை இருக்கிறது. பல பகுதிகளுக்கு ஏழை எளிய மக்களுக்கு வீட்டு மனைகள் வழங்கப்படவில்லை. பல கிராமங்களுக்கு போக்குவரத்து வசதிகள் இல்லை. தாருகாபுரம் கிராமத்துக்கு 1 கிலோமீட்டருக்கு மேலாக மக்கள் மயான வசதி இல்லாமல் தலையிலே சுமந்து செல்ல வேண்டிய அவலநிலை இருக்கிறது.
ஆனால் மத்திய மாநில அரசுகள் இந்த குடிநீர் சப்ளை செய்வதற்கு, அதாவது குடிநீர் கொடுப்பதற்கும் சாக்கடை வசதிகளை செய்து தருவதற்கும் எண்ணற்ற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயை செலவழித்ததாக சொல்லுகிறார்கள். ஆனால் ஏன் இந்த மக்களுக்கு இத்தனை ஆண்டு காலம் கழித்த பிறகும் கூட ஒரு முறையான குடிநீர் கூட, ஒரு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் கூட இந்த மக்களுக்கு கொடுக்கப்படாமல் இருக்கிறது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகும். அதிகாரிகளுடைய கவனக்குறைவா அல்லது சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட தெரிந்ததாகவோ தெரியவில்லை. வாசுதேவனருக்கு அருகாமக்கூடிய சுப்பிரமணியபுரம் என்ற இடத்து என்றவருக்கு 1000க்கு 1500க்கும் மேற்பட்டவர்கள் தேவேந்திர மக்கள் வாழ்கிறார்கள். ஆனால் அவர்கள் 10 தலைமுறைகளாக தொழுது வழிபட்டு வருகிற ஒரு கோயிலுக்கு அவர்களால், மந்தைவெளி அம்மன் கோவிலுக்கு அவர்களால் செல்ல முடியவில்லை. ஸோ இதுபோல திட்டமிட்டு அந்த மக்கள் வந்து நசுக்கப்படக்கூடிய, ஒடுக்கப்படக்கூடிய அவல்நிலைகள் இருப்பதை நான் காண்கிறேன். இது வந்து உடனடியாக இந்த அடிப்படை வசதிகளான குடிநீர் வசதிகள், அதே போல் சாக்கடை வசதிகள் மற்றும் இந்த மக்களுக்கு வந்து ஒரு சாலை வந்து இப்போ இந்த சின்னப்பனையாபுரம், முகிலங்கபுரம் சொல்லுகின்ற பொழுது வழிநெடுக வந்து சாக்கடை தண்ணி தான் போகிறது. அந்த மக்கள் அந்த கிராமங்களுக்கு ஒரு சின்ன சாதாரண ஒரு தார் சாலை கூட போட்டு தரப்படவில்லை. எனவே இவைகளெல்லாம் உடனடியாக உரிய அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு சென்று இவற்றை தீர்த்து வைக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். மேலும் அதாவது சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு இந்த அரசு வந்து மரியாதை செலுத்துவதாக சொல்லுகிறார்கள். அங்கே நெற்கட்டும் சேவலில் புலித்தேவர் அவர்களுக்கு அரசு அதே போல் ஒண்டி வீரனுக்கு நெல்லையிலே வந்து மணிமண்டபம் கட்டியிருக்கிறார்கள். அதே காலகட்டத்தில் புலித்தேவனோடு போராடியவர்கள் தங்களுடைய இன்னுயிரை நீத்த வெண்ணிக்காலாடிக்கு நெற்கட்டும் சேவல் காலனி பகுதியில் ஒரு சிலை வைத்திருக்கிறது. ஆனால் அதுக்கு ஒரு சுற்றுச்சுவர் கூட கிடையாது. ஆனால் ஒரு வினோதமாக அந்த வெண்ணிக்காலாடியுடைய டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று நினைவிடத்திற்கு வந்து அந்த கிராம மக்களை தவிர வேறு யாரும் செல்லக்கூடாது என்று ஒரு உத்தரவு போட்டிருப்பதாக கேள்விப்படுகிறோம். அதுபோல் ஒரு உத்தரவு போட்டிருந்தால் அது தவறானது. அதை வந்து உடனடியாக களையணும். ஒரு சுதந்திர போராட்ட தியாகியுடைய வந்து அவர்கள் சிலை வைத்துவிட்டு அவர்களுக்கு நினைவிடம் ஒன்றை அமைத்துவிட்டு அது அந்த ஊருக்காரர் மட்டும்தான் வந்து போக வேண்டும் என்று சொல்லுவது வந்து அது தவறானது. அதை வந்து உடனடியாக மாவட்ட நிர்வாகம் அதுபோன்று ஏதாவது ஒரு உத்தரவு கொடுத்திருந்தால் அது உடனடியாக விலக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வெண்ணிக்காலாடி நினைவகத்துக்கு வந்து புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நான் நிச்சயமாக வருவேன்.
அடுத்தது அங்கே அருகாமையில் வந்து ஒண்டித்தேவனுடைய நினைவிடத்தில் வந்து அங்கே மணிமண்டபம் ஒன்றை கட்டி கொடுத்து அங்கே 200க்கும் மேற்பட்ட அந்த அருந்ததி சமுதாயத்தை சார்ந்தவர்களுக்கு அங்கே காலனி வீடுகள்லாம் ஒரு நகர் உருவாக்கி தந்துக்கிறாங்க. அதே சமயத்தில் அங்கே வெண்ணிக்காலாடி பகுதியில் எந்த விதமான காலனி வீடுகளோ குடியிருப்புகளோ ஒன்றும் உருவாக்கி தரல. அந்த சிலையை மட்டும் வைத்து விட்டுருக்காங்க. அது அனாதையாக அப்படியே இருக்குது. அதாவது அரசு வந்து ஒரு சுதந்திர போராட்ட தியாகிகளை நீங்கள் மதிக்கிற போது முறையாக ஒருதலை பட்சமாக எல்லாமே பாகுபாடெல்லாம் பண்ணணுமே தவிர அதை வந்து உள்நோக்கத்தோடு அறகுறையாக எதையும் செய்யக்கூடாது. அதுவும் கூட பல லட்சம் ரூபாய் கொடுத்துருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் செலவழிக்கப்படலை. அதுலேயும் கூட ஒரு ஊழல் நடந்திருக்கிறதாக எனக்கு தெரிகிறது. எனவே வந்து எல்லோரும் ஒன்றாகத்தான், புலித்தேவன் அதே போல் ஒண்டி வீரன், வெண்ணிக்காலாடி 3 பேரும் ஒன்றாகத்தான் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடுகிற போது எல்லோருக்கும் சமமான அளவு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள். அடுத்து கரிவலம்வந்தநல்லூர் அருகே வந்து இவர் தேவநாய பாவாணர். அவர் வந்து ஒரு மிகப்பெரிய தமிழ் புலவர். தமிழுக்கு வந்து சொல் அகராதியை உருவாக்கியவர். அவர் தான் வந்து தமிழில் முதல் முதல்ல சொல் அகராதியை உருவாக்கியவர். அவருக்கு மணிமண்டபம் கட்டுவதற்காக அங்கே 6 கோடி ரூபாய் அவர் வந்து திருமணம் செய்து அவர் பிறந்த ஊராக கருதக்கூடிய கோமதிபுத்தூரில் ஒதுக்கிட்டு, நிலம் வந்து ஏற்கனவே அரசிடம் 30 சென்ட் இருந்திருக்கிறது, அது போதாது என்று சொன்னவுடன் 40 சென்ட் நிலத்தை வந்து அந்த கிராம மக்கள் எழுதி கொடுத்து விட்டார்கள். ஆனால் 6 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதே கிராமத்தில் மணிமண்டபம் அமைப்பதற்காக அரசு அறிவித்து விட்ட பிறகு இன்னும் வந்து அந்த கோமதி புத்துபுரத்தில் மணிமண்டபம் கட்டாமல் அதை இழுத்தடிப்பதாகவும் அதை வந்து வேறு இடத்திற்கு சுய நோக்கத்தோடு சிலர் வந்து அதை இடமாற்றம் செய்வதற்காக முயற்சி செய்வதாகவும் தெரிகிறது. அது வந்து தவறானது. அவர் வந்து தேவநாய பாவாணர் என்று சொன்னால் அவர் வந்து கோமதி புத்துவரத்தோடு வந்து அடையாளம் காணப்பட்டவர். எனவே அவர் பிறந்து அவர் வாழ்ந்து இடத்துல வந்து அங்கே மணிமண்டபம் கூடுதலாக அது சங்கரன் கோயிலையும் வைக்கலாம், திருநெல்வேலியில் வைக்கலாம், சென்னையில் வைக்கலாம். ஆனால் இப்பொழுது வந்து அவருக்கு அவருடைய பிறந்த இடம், வாழ்ந்த இடம் கோமதி முத்துபுரம் தான். எனவே அந்த இடத்துல தான் வந்து தேவநாய பாவாணருக்கு வந்து மணிமண்டபம் கட்டப்பட வேண்டும் என்று நான் வந்து வலியுறுத்துகிறேன். மேலும் வந்து பல்வேறு விதமான இது ஏன் வந்து இந்த பகுதியில் இந்த அரசு வந்து அடிப்படை அம்சங்களை வந்து புறக்கணிச்சுக்கிறாங்கன்னு தெரியல. அதே போல் பல இடங்களில் வந்து இந்த கோயில் நிலங்களில் மக்கள் வந்து வாழுகிறார்கள். அது வந்து கோயில் நிலங்களில் 2-3 விதமான தவறு நடக்குது. ஒன்று, பெரிய வசதி படைத்தவர்கள் வந்து பல நூறு ஏக்கர்களை ஆக்கிரமித்திருப்பது என்பது ஒன்று. சில கிராமங்களில் வந்து குடியிருப்புகளுக்காக வந்து மக்கள் வந்து ஒரு 10 தலைமுறைகளாக 7 தலைமுறையாக வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள்.
எல்லாவற்றையும் ஒன்றாக கொண்டு குழப்பக்கூடாது. கோயில் நிலங்களை வந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பது ஒன்று. அதே சமயத்தில் அதை குடியிருப்பாக பயன்படுத்தி வருகின்ற பொழுது அதை வந்து அது முறையாக சரியாக வந்து ஆய்வு செய்து அதுக்கு பிறகுதான் அந்த மக்களை வந்து வெளியேற்ற வேண்டுமே தவிர, அதை வந்து இயந்திரத்தனமாக கோவில் நிலங்களிலிருந்து வெளியேற்றுவது என்று எல்லாருக்கும் நோட்டீஸ் கொடுத்தா எல்லாருக்கும் வந்து மாற்று இடங்கள் கொடுக்கறதுக்கு அரசு வந்து ஏற்பாடு பண்ணணும். ஒவ்வொருத்தரும் 5 தலைமுறை 10 தலைமுறைகளாக இருக்கின்ற பொழுது வீடு கட்டி இருப்பாங்க. அதையெல்லாம் வந்து அகற்றுறதுங்கிறது வந்து அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. அதை வந்து அது மாதிரி செய்யக்கூடாதுங்க.
சில பேர் விவசாய இடமா காலங்காலமா உபயோகப்படுத்துவாங்க.
ஆமாம், அதாவது அது ஒரு சில பேர் வந்து விவசாயத்து வேளாண்மைக்கு பயன்படுத்துகிறாங்க, வணிகத்துக்கு பயன்படுத்துகிறாங்க. அதில் வந்து என்ன விதமான ஆக்கிரமிப்பு, வசதி படுத்தல் ஆக்கிரமிப்பாக்குறாங்க, அதுதான் ஒரு பிரதான வாழ்வாதாரமாக்குறாங்களா, குடியிருப்பு
அரை ஏக்கர், 1 ஏக்கர், 30 சென்ட் நிறைய பேர் வச்சிருப்பாங்க. விவசாய ஆமா, வச்சிருப்பாங்க.
நிறைய கண்டிப்பாக நிறைய அப்படி இருக்குங்க. அதனுடைய உண்மைத்தன்மையை கண்டறிந்து தான் நடவடிக்கை எடுக்கணுங்க. அரை ஏக்கரா வச்சுருப்பாங்க, 10 சென்டும் வச்சுருப்பாங்க, அது வந்து இருக்கும். அதனால் பெரிய அளவுக்கு வந்து ஆக்கிரமிச்சு இருக்கிறாங்கன்னா அதை வந்து
யார்ட்டையுமே 50 ஏக்கர் 100 ஏக்கர்லாம் கிடையாது. எல்லாமே அது 1 ஏக்கர் கீழே 1 ஏக்கரு 50 சென்ட்.
சரி, அதான். அதனால் வந்து பொதுவாக வந்து இப்போ எல்லா இடங்கள்லையும் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்குது. பொதுவாக வந்து எல்லோருக்கும் குடியிருப்பை வந்து உறுதி செய்யணும். அது வந்து
இந்த சங்கரன்கோயிலை சுத்தி 5000 ஏக்கர் அறிவிச்சிட்டாங்க. சுத்தி உள்ள எல்லா கிராமத்தையும் இப்போ கோயில் தான்.
ம் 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 சரி, நான் இன்னைக்கு போகிறேங்க, அதையும் வந்து விசாரிச்சுட்டு மீண்டும் இன்னொரு தடவை அதை சார்.
பப்ளிக் லேண்டே கிடையாது. சரி, இங்க நியரஸ்ட் சங்கரன்கோயிலை சுத்தி கலப்பாவளம், தெற்கு சங்கரன்கோயில், சீவலராயன் தெரு, சங்கரன்கோயிலை சுத்தி உள்ள எல்லா கிராம வில்லேஜ்ல
ம் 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 அது நான் அது டெப்த்.
1960ல தனி தாசில்தார் போட்டு தனி பட்டா கொடுத்துருக்காங்க.
ம்
ஜமீன் ஒழிப்பு முறையில் வந்து அந்த அனாதீன இடங்களை பூராமே தனி தாசில்தார் போட்டு யார் யாருக்கு இடம் வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்களோ தனி.
ம் ம்
அப்போ வந்து நமக்கு கோயில்பட்டி தான் தாலுகா ஆஃபீஸ்.
ம்
தனி தாசில்தார் போட்டு ஆர்டர் போட்டு மதுரை ஜில்லா.
வந்து இந்த ஜமீன் ஒழிச்சு வந்து இயந்திரத்தை ஜமீன் வந்து ஒழிச்சு பல வருஷம் ஆயிப்போச்சு. 1952லேயே வந்து ஜமீன் ஒழிப்பு வந்துருச்சுங்க. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் வந்து இன்னும் ஜமீன்களையே வச்சிருக்கிறாங்க. கேட்டால் இது துறைச்சி நிலம்ங்கிறாங்க. ஆச்சுங்களா? துறைக்கு துறைமாறு ஒழிஞ்சு எத்தனையோ வருஷம் ஆகிப்போச்சு. இன்னும் துறைச்சி நிலங்களை வச்சு உட்காந்துக்கிறாங்க. ஸோ முதல்ல வந்து இந்த நிலங்களை வந்து நிலங்களுடைய உண்மைத்தன்மை, அதுக்கு யார் ஓனர், இதையெல்லாம் வந்து அரசு ஆய்வு பண்ணணுங்க. ஏன்னா நான் கிராமங்களில் பார்க்குற போது 90% மக்கள் வந்து விவசாய தொழிலாளர்களாக இருக்கிறாங்க. அவர்களுக்கு வந்து அந்த 100 நாள் வேலை கூட முறையாக கொடுக்கறது இல்லைங்க. அப்போ 100 நாள் வேலையை இருந்து இப்போ 30 நாள் ஆக்கிட்டாங்க. முதல்ல குளங்கள் பராமரிப்பு வச்சுருந்தாங்க, கால்வாய்கள் பராமரிப்பு வச்சுருந்தாங்க, விவசாய வேலைக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ இதெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு அவங்கள வந்து இப்போ நர்சரி கன்றுகள் பயிரிட அது மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க. அதனால் 100 நாளுங்கிறது 30 நாள் ஆச்சு, 20 நாள் ஆச்சு, 10 நாள் ஆயிருக்குது. ஸோ இப்படி வறுமையில் இருக்கிற போது நிலங்கள் மட்டும் இன்னும் வந்து ஜமீன்தாரி முறைப்படி அந்த அவங்ககிட்ட இருக்குது, அல்லது கோயிலுக்கிட்ட இருக்குது, அல்லது பெரியவங்ககிட்ட இருக்குது. ஸோ முதல்ல வந்து இந்த நிலங்களுடைய உண்மைத்தன்மையை கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக வந்து ஒரு வெள்ளை அறிக்கை வந்து இது தமிழ்நாடு அரசு வெளியிடணுங்க. ஏன் ஜமீன்கள் வந்து இந்த நிலங்களை வச்சுருக்கிறாங்க? அது எப்படி ஜமீன்கள்கிட்ட ஜமீனுக்கு ஒளிஞ்சு பல வருஷங்கள் ஆச்சுன்னா அது ஏன் வந்து ஜமீன் நிலம்னு இன்னும் பேருது? அவங்க எப்படி வந்து அப்போ வந்து பினாமி நிலம் வச்சுக்கிறாங்களா, கள்ளத்தனம் வச்சுக்கிறாங்களா, அதை ஆய்வு செய்யணும். ரெண்டாவது, கோயில் அந்த காலத்தில் வந்து எல்லாமே அரசர்கள் இஷ்டம் போல் வந்து கோயில் நிலங்களை எழுதி கொடுத்துக்கிறாங்க. கோயிலுக்கு வந்து இப்போ ஒரு அளவுக்கு அந்த இருக்கிற வருமானங்கள் அது ஒரு அளவுக்கு போதும் ஆச்சுங்களா. மக்களுக்கு இல்லாமல் அப்புறம் வந்து கோயில் வச்சு கோயில் என்ன பண்ண முடியும்? அதனால் எல்லாமே எல்லாருடைய நோக்கமும் வந்து இப்போ எல்லாரும் கோயிலுக்கு எதுக்கு போகிறாங்க? என் கை கால் சுகமாக இருக்கணும், நான் குடும்பம் நல்லா இருக்கணும் தான் போகிறாங்க. இங்கே இந்த இருக்கிறவங்களை வீட்டில் இருக்கிற குடியிருந்த வீட்டை பிடுங்கி போட்டு அப்புறம் அது அவங்க நல்லா எப்படி இருக்க முடியும் ஆச்சுங்களா? அதனால் வந்து இது அரசாங்கம் வந்து இதுக்கு குறித்து வந்து முதல்ல என்ன ஏது இந்த 5.5 லட்சம் ஏக்கர் வந்து அறநிலைத்துறைக்கு சம்மந்தப்பட்ட கோயிலுடைய நிலங்கள் வந்து பெரிய அளவுக்கு ஆக்கிரமிப்புங்கிறது உண்மைதான். ஆனால் அது யார் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்க, அவங்களுடைய உண்மையான பொருளாதார நிலை என்னங்கிறதையும் கண்டறிஞ்சு அதுக்கு பிறகு அது நடவடிக்கை எடுக்கணும்.
ஐயா, இனி வரக்கூடிய காலங்களில் தேர்தலில் வந்து புதிய தமிழகம் கட்சி சார்பில் பொது தொகுதியில வேட்பாளரை நிப்பாட்ட போறோம் நீங்க அறிவிச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் 2026ல உங்க கட்சி சார்பாக எத்தனை பொது தொகுதியில வேட்பாளர்கள் போட்டியிட போறாங்க?
இல்லைங்க, அதாவது எங்களுடைய புதிய தமிழகம் கட்சியினுடைய மாநில மாநாடு 2026 ஜனவரி 7ஆம் தேதி மதுரையில் நடைபெறுகிறது. அந்த மாநாட்டிற்கு பிறகுதான் வந்து புதிய தமிழகம் கட்சியினுடைய தேர்தல் வியூகங்கள் வந்து வகுக்கப்படுங்க. ஆனால் வந்து இந்த முறை நாங்கள் வந்து என்ன இப்போ களத்தில் வந்து பார்க்குறோம்னா, இந்த ஒரு கட்சி ஆட்சி முறைக்கு வந்து முதல்ல முடிவு கட்டணுங்க. அது எப்படியோ தமிழ்நாட்டில் தவறுதலாக வந்து மாறி மாறி ஒரு கட்சி யார் இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி 67க்கு பிறகு அந்த ஒரு கட்சி ஆட்சி முறை வந்துருச்சு. இதற்கும் ஏகாதிபத்திய ஆட்சிக்கும் எந்த விதமான வித்தியாசமும் கிடையாது. அதனால் மக்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படணும், ஏழ்மைத்தன்மை ஒழியணும் அப்படின்னு சொன்னாலே தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி ஆட்சி அமையணும். எல்லா மக்களுடைய பங்களிப்பும் அதில் வந்து ஆட்சி இருக்கணும். இப்போ தேவேந்திர குல வேளாளர் இருக்கணும், யாதவர் கம்யூனிட்டி இருக்கணும், நெசவாளர் கம்யூனிட்டி.
அதாவது வந்து மண்பாண்டம் செய்வர் இருக்கணும், மர வேலை சேர்க்கணும். எல்லா சமுதாயத்தினுடைய பங்களிப்பும் இருந்தால்தான் அந்த சமுதாய மக்களுடைய உண்மையான பிரச்சனைகளை அமைச்சரவையில் டிஸ்கஸ் பண்ண முடியும், அதுக்கு வந்து ஒரு தீர்வு வர முடியும். இப்போ என்ன ஆகுதுன்னா, எல்லாருக்கும் நாங்களே அதிபதினு திமுக அண்ணா திமுக இருக்கிறாங்க. வந்த உடனே அவர்கள் என்ன செய்கிறாங்க, நாங்களே அதிபதினு மலையை வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துக்கிறாங்க, ஆறு எடுத்துக்கிறாங்க, அப்புறம் டாஸ்மார்க் எடுத்துக்கிறாங்க. தமிழ்நாட்டை வந்து கம்ப்ளீட்டாக மொட்டை அடிச்சிடறாங்க. ஏழை எளிய மக்களுடைய வாழ்நிலையில் ஒரு இம்மி அளவும் கூட ஒரு மாற்றங்கள் ஏற்படலை. நாளுக்கு நாள் தமிழ்நாட்டில் வறுமைத்தன்மை மிக அதிகமாயிட்டு போகுது. ஏழை பணக்காரர்களுக்கு உண்டான இடைவெளியும் மிக அதிகமாகுது. ஆனால் இந்த கொடுங்கோன்மைத்தன்மை ஒழியணும், இந்த இரண்டு கட்சிகளுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டில் ஒழிக்கப்படணும், தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைத்து சமுதாய மக்களுக்கு ஒரு நல்ல வாழ்வு வர வேண்டும் என்று சொன்னால் கூட்டணி ஆட்சி தாங்க அமையணும். அப்போ அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கிறது தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய முன்னெடுப்பாக இருக்குங்க. அப்படி முன்னெடுப்பு இருக்கிற போது அதில் வந்து ரிசர்வ் தொகுதி என்று தனித்தொகுதி என்றும் பொது தொகுதி என்றும் பார்க்க மாட்டோம். வந்து பொது தொகுதியும் மற்ற நாங்கள் வந்து போட்டியிடுவோங்க.
அப்ப நீங்க சொல்ல வர்றது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருந்தால் மட்டும்தான் கூட்டணி போவீங்க, அப்படித்தானே?
அதாவது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு இருக்கக்கூடியது ஆட்சி தான் தமிழ்நாட்டில் 2026 அமையுங்க. ஆச்சுங்களா? ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்காத ஆட்சிக்கு நினைச்சே பார்க்க முடியாது. விளிம்புக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கே வர முடியாது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே அவுட் ஆயிடுவாங்க. ஆச்சா, நாங்கள் தனித்து தான் ஆட்சி அமைப்போம்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே அவுட் ஆயிடுவாங்க. கூட்டணி ஆட்சின்னு சொன்னா தான் அவங்க வந்து களத்துக்குள்ளேயே வர முடியலன்னு களத்துலேயே வெளியே போயிடுவாங்க.
இப்போ விஜய் மட்டும் தான் கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்காரு.
இல்லை சொல்கிறேன், அது இப்போ இருக்கிறதுல என்ன, அதான் களம் சூடு பிடிக்கிறதுக்கும் சரியான நிலவரங்கள் வந்து 2026 ஜனவரி பொங்கலுக்கு பிறகுதாங்க சூடு பிடிக்கும்.
வேற யாரும்?
அப்போ தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி எதிராக பங்கு கொடுக்காம நான் மட்டும்தான் ஆளணும்னு சொன்னால் ஒரு ஆளும் கூட அவங்க இருக்க மாட்டாங்க, ஒருத்தரும் கூட இருக்க மாட்டாங்க. அதனால் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும்னு சொன்னா தான் அரசியல் களத்திலேயே அந்த கட்சிகள் தேர்தலே சந்திக்க முடியும். ஆனால் மக்கள் வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டால் தங்களுக்கு என்ன கிடைக்கும் என்ன கிடைக்காது, தங்களுடைய வாழ்நிலையில் தாங்கள் இன்னைக்கு இருக்கிற நிலையை காட்டிலும் மோசமான நிலைக்கு போயிடுவோங்கிற உணர்ந்துட்டாங்க. அதனால் வந்து தமிழ்நாடு 2026 கூட்டணி ஆட்சி தான் மலரும்.
ஐயா, நீங்க 2024ல நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும்போது தென்காசி தொகுதியில உங்களுக்கும் பிஜேபி சார்பாக போட்டியிட்டவங்களுக்கு தான் போட்டியே இருந்தது. இப்போ வந்து நீங்க வந்து இரட்டை சின்னத்துல போட்டியிட்டீங்க. இப்ப தற்போது இருக்கக்கூடிய சூழல்ல உங்களுடைய பயணம் இரட்டை இலை கூட இருக்குமா, அதிமுக கூட இருக்குமா, எப்படி?
இல்லை, அதெல்லாம் நாங்கள் வந்து இப்போ கூட்டணியை வந்து வந்து இப்போ நாங்கள் எதுவுமே சொல்ல முடியாதுங்க.
நாங்கள் வந்து ஓப்பன் மைண்டடாக இருக்கிறோம். எங்களுக்கு வந்து 2026 தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை உருவாக்கணுங்கிறது நான் வந்து தெளிவாக இருக்கிறேன். ஒற்றை கட்சி ஆட்சியால் தமிழ்நாட்டுக்கு கேடு தான் வருதுன்னு நல்லது வராது. ஆனால் தமிழ்நாட்டில் அரசியல் பகிர்வு இருந்தால் தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்ய முடியும். கிராஸு கீழே அடித்தள மக்கள் வந்து அவங்களுக்கு நேரடி ரீச் ஆக முடியும். இல்லைன்னா இவங்ககிட்டே வந்து மனு கொடுத்துட்டு இருக்கிறவங்களா வந்து சட்டமன்ற உறுப்பினர் 10 பேர் என்ன 20 பேர் வச்சு என்ன பிரயோஜனம்? ஆனால் வந்து அது என்ன கூட்டணி எப்படிங்கிறதெல்லாம் வந்து இப்பொழுது நாங்கள் சொல்ல முடியாதுங்க. 2026 யாரெல்லாம் வந்து அதுக்கு நாங்கள் எந்த முடிவும் எடுக்க மாட்டோம். சரியான ஆய்வு பண்ணிட்டு எடுப்போம். மக்களுடைய கருத்து கேட்போம், களநிலவரத்தை பார்ப்போம், எல்லாம் பார்த்து அந்த முடிவு எடுப்போங்க. இப்பொழுது நாங்கள் அந்த கூட்டணியை பற்றி எந்த முடிவும் எடுக்கல. நாங்கள் திறந்த மனத்தோடு இருக்கிறோம். ஆனால் ஒரே விஷயத்தில் மட்டும் பொலிட்டிக்கல் ஷேர், அதாவது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அனைவருக்குமே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு. டாக்டர் கிருஷ்ணசாமிக்கோ புதிய தமிழகத்துக்கு அல்ல, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் எல்லா சமுதாயத்திற்கும் பங்குங்கிறது தான் எங்களுடைய கோஷம்.
உங்களுடைய கோஷத்துக்கு ஏற்றவாறு இப்போதைக்கு செயல்பாட்டில் சொல்லியிருக்கக்கூடியது தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. கூட்டு வரக்கூடிய எங்களோட கூட்டணிக்கு வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குன்னு இருக்காரு. அப்ப நீங்க அவரை ஆதரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதாவது அவர் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனையும் தமிழ்நாட்டில் வந்து ஒற்றை கட்சி ஆட்சி முறையால் நடந்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு நடந்திருக்கக்கூடிய எல்லா விதமான அவமானங்களையும் அல்லது வந்து பின்னடைவுகளையும் அவர் கணக்கிலே கொண்டு கூட்டணி ஆட்சின்னு சொல்லியிருக்கிறார். அதை பொறுத்தளவு வரவேற்கக்கூடிய அம்சம். அவர் இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டில் நிற்கிறார். வந்து அரசியல் களத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்டு திருச்சியை முடித்து, திருச்சியிலையும் கூட தெரியல, இப்போ நாகப்பட்டினம் திருவாரூர் முடிச்சது தான் ஃபர்ஸ்ட் ரவுண்டு. இன்னும் பல ரவுண்டுகள் போக வேண்டியிருக்குது. போயிட்டு தேர்தல் களத்தில் அவர் எப்படி நிற்கிறாரு, என்ன இறுதியான முடிவு என்ன எடுக்கிறாருங்கிறத பார்த்து சொல்ல முடியும். பட் எதையும் எந்த யாரையும் எதையுமே நிராகரிக்க மாட்டோம். எல்லாவற்றையுமே நாங்கள் கணக்கில் கொள்வோம்.
அதிமுக திமுக இல்லாம மூணாவது அணி அமையுமா 2026?
இல்லை, அதெல்லாம் இப்போ யோகங்கள் சொல்ல முடியாதுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒன்றே ஒன்று, அதாவது கூட்டணியில் ஆட்சியில் பங்கு இல்லை, ரெண்டு தான் இருக்குது. ரெண்டு தான், ரெண்டே நிலைப்பாடு தாங்க. இல்லை, ரெண்டு நிலைப்பாடு தான் இருக்குங்க.
அதிமுக தனி.
கூட்டணி ஆட்சியில் பங்கு கொடுக்குறவங்க இல்லைங்கிறது, பங்குன்னு சொன்னால் அதுதான் முதல் கூட்டணி. பங்கு இல்லைன்னா அது ரெண்டாவது மூணாவது நாலாவது கடத்துக்கு போயிடுவாங்க.
ஐயா, கலைஞர்
பங்கு கொடுக்குற கூட்டணி முதல் கூட்டணி மாறிடுங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வின்னிங் கூட்டணி ஆயிரும்.
பங்குன்னா எந்த அர்த்தம் ஐயா?
ஆட்சி அதாவது அமைச்சரவையில் பங்குன்னு அர்த்தம். அமைச்சரவையில் முதலமைச்சர் கூட ரொட்டேஷனில் வருங்க. முதலமைச்சரே வந்து ஏன் ஊபியில நடந்திருக்குதுங்க ஆச்சுங்களா. அதனால் வந்து இனிமேல் ஒத்தையாள் ஒரு இதுங்கிறது கிடையாது. எல்லா ஆட்சி அதிகாரத்தில் எல்லாரும் ஷேர், அந்த சேர் இருக்கு உட்காரணுங்க. அதனால் அமைச்சரவையில் பங்குங்கிறது தான் ஆட்சியில் பங்குங்கிறது.
ஐயா கலைஞர் அவர்கள், அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் எல்லாருமே வந்து திரைத்துறையிலிருந்து முகத்தை காட்டிட்டு அரசியலுக்கு வந்திருக்காங்க. தற்போது வந்து விஜய் வந்து திரைத்துறையிலேருந்து வந்திருக்கிறார். அவரை வந்து சீமான் கடுமையான விமர்சனம் பண்றார். இது வந்து ஜனநாயகத்துக்கு ஏற்றதாக பாக்குறீங்களா நீங்க?
இல்லை, அதாவது யாரையும் தனிமைப்படுத்தி விமர்சனம் பண்ணக்கூடாது. தமிழ்நாட்டில் பெரும்பாலான வந்து அரசியல் முகங்களே வந்து கடந்த 60 வருஷத்தில் வந்து எல்லாமே திரைத்துறையில் பேக்ரவுண்டாக வந்திருக்கிறாங்க. அதனால் அவர் விஜயை மட்டும் வந்து டார்கெட் பண்ணுறது அது வந்து சரியான மெத்தட் இல்லை. அவருடைய பேக்ரவுண்டே திரைத்துறை தானே ஆச்சுங்களா. அதனால் வந்து அவங்க எல்லாமே சினிமா வெளிச்சத்திலிருந்து தான் வெளியே வந்திருக்கிறாங்களே தவிர மக்களுக்கு கீழே போய் எங்களை போல் வந்து அடிபட்டு உதப்பட்டு கஷ்டப்பட்டு கிராமந்தோறும் விடிய விடிய சுற்றி எல்லாம் வந்து யாரும் அந்த கட்சியை வளர்க்கல. அதுக்குள்ள உட்காந்து மக்களை சந்திக்கிறோம். அப்படியெல்லாம் பெரும்பாலான கட்சிகள் வளரல. எல்லாருமே உடனடியாக 4 படத்தை நடிக்கிறாங்க, ஒரு விளம்பரம் கிடைக்கிது. இப்படி தான் வந்து நீங்கள் 67லேருந்து 67க்கு முன்னாடி இருந்தே தமிழ்நாட்டுடைய அரசியல் கலை அப்படி தான் இருந்திருக்குது. அதனால் தனிப்பட்ட முறையில் விஜயை மட்டுமே டார்கெட் செய்கிறது அது வந்து சரியான மெத்தட் இல்லை.
மும்மொழி கொள்கையில வந்து தமிழக அரசு வந்து அரசியல் செய்கிறது அப்படிங்கிறது மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொல்லியிருக்காரு.
இன்னும் நிறைய விஷயம் சொல்லியாச்சு, அதை போட்டு விட்டுருங்க. Okay, thank you.
ஐயா, தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியிட்ட கோரிக்கை வந்து தொடர்ந்து நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க. இப்போ தேர்தல் நெருங்கி கொண்டு வருது, சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருது. இந்த சமயத்துல மத்திய மாநில அரசுகளுக்கு தேவேந்திர குல வேளாளர் பட்டியல் வெளியிட்ட கோரிக்கை எவ்வாறு அழுத்தம் கொடுக்க புதிய தமிழகம் கட்சி நிலைப்பாடு?
2026 மாநாட்டில் நாங்கள் வந்து அதுக்கு பதில் சொல்லுவோம்.
தமிழ்நாட்டில் லா 6 மாசத்துல 1400 கொலைகள்
எப்படிங்க? இல்லை இல்லை, அது ஒன்றுங்க. தமிழ்நாட்டில் வந்து இந்த 4.5 வருஷ ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் எந்த விதமான முன்னேற்றத்தையும் காண முடியவில்லை. அவர்கள் வந்து பின்னடைவுக்குத்தான் ஆளாயிருக்கிறத தவிர எந்த விதமான முன்னேற்றமும் காணவில்லை. இவங்க கொடுக்குற விளம்பரத்துக்கும் இவங்க தினமும் அறிவிக்கிற திட்டத்துக்கும் மக்களுக்கும் எந்த தொடர்புமே இல்லைங்க. மக்கள் வந்து தினமும் வந்து ஒவ்வொரு படி ஸ்டெப்பு கீழே தான் போகிறாங்க. இதுதான் நான் சொல்ல முடியும். அதனால் இந்த 4.5 ஆண்டு ஆட்சியில் தமிழ்நாட்டு மக்கள் எந்த விதமான ஒரு முன்னேற்றத்தையும் அடையவில்லை, பின்னடைவே சந்தித்திருக்கிறார்கள்.
இப்போ சட்டம் ஒழுங்கு கரெக்ட் சரியா இருக்கா ஐயா? அது விளம்பரமா இருக்கா?
இல்லை இல்லை, அதில் இல்லை, சட்டம் ஒழுங்குங்கிறது வந்து அதில் சமூக முன்னேற்றம் இல்லை.
இல்லை. ஆணவ கொலைக்கு தனி சட்டம் கொண்டு வந்து இதுவரை கொண்டு வரல.
இல்லை, சமூக இந்த ஆட்சியில் சமூகங்கள் எந்த சமூகம் முன்னேறலைங்கிறது தான் அதுதான் ஃபோக்கஸ் பண்ணணும் ஆச்சுங்களா. பொருளாதார முன்னேற்றமோ, சமுதாய இவங்க சொல்லக்கூடிய சாதியை வந்து சாதிய வேறுபாடுகள் ஒழியிறதோ, அல்லது வந்து அரசியல் அதிகாரத்தில் பங்கோ எதுவுமே இல்லை. எல்லாவற்றிலுமே இந்த அரசு வந்து தோல்வியுற்று தான் சொல்ல முடியும்.
இப்போ தேர்தல் வாக்குறுதியாக 543 வாக்குறுதி கொடுத்தாங்க.
இது வரைக்கும் எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றிருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, புத்தகத்தில் கொடுத்தார்கள், புத்தகத்தில் நிறைவேற்றியிருப்பார்கள். மக்கள் மத்தியில் அது வந்து சென்றடையலைங்க.
இந்த மீதமுள்ள, அதாவது அவங்க 365 வாக்குறுதி என்னமோ நிறைவேற்றதா சொன்னாங்க. மீதமுள்ள 265 வந்து கேன்சல் பண்ண போறதா ஒரு தகவல் பரவுதுங்க.
இல்லை, அதெல்லாம் வேண்டாம். நம்ம வந்து அவங்க களத்துக்கு வர்ற போது அங்கே இருக்குது வச்சுங்களா. இந்த 505 வாக்குறுதி எடுத்துட்டு வர்ற போதெல்லாம் இருக்குது.
சரிங்க, ஓகே.